தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர், தேவர்சோலை, ஓவேலி உள்ளிட்ட பகுதிகளில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியிலிருந்து வெளியேறக்கூடிய காட்டு யானைகள் அண்மை காலமாக குடியிருப்புகளின் அருகே உலா வருவது அதிகரித்துள்ளது. இவ்வாறு ஊருக்குள் வரும் காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிகளையும் விளைநிலங்களையும் சேதப்படுத்தி வருவதால் மனித வனவிலங்கு மோதலானது ஏற்பட்டு அப்பாவி மக்கள் வந்துட்டு உயிரிழக்கும் சம்பவம் நடந்து வருவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கூடலூரிலிருந்து மூலக்காடு பகுதிக்கு அரசு பேருந்து ஒன்று இன்று காலை ஒன்று சென்று கொண்டிருக்கும் போது அப்போது சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருந்த மக்னா யானை ஒன்று திடீரென ஆக்ரோஷமாக ஓடி வந்து அரசு பேருந்தின் முன்பகுதியை ஒன்று தாக்கியது. இதில் பேருந்தின் முன் பக்க கண்ணாடியானது உடைந்து சேதமடைந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து அரசு பேருந்து ஓட்டுநர் தொடர்ந்து ஒலியை எழுப்பியதால் மக்னா யானை அங்கிருந்து வனப்பகுதிக்குள் ஒன்றை திரும்பி சென்றது. இதனிடையே ஆக்ரோஷமாக யானை அரசு பேருந்தை தாக்க வருவதை பேருந்தில் இருந்த பயணிகள் அச்சத்துடன் வந்துட்டு வீடியோ பதிவு செய்து வெளியிட்டுள்ள இந்த காட்சிகள் வந்துட்டு தற்போது பரபரப்பானது ஏற்பட்டுள்ளது. இதனிடையே கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மக்களுக்கு அச்சுறுத்தலாக உலா வரக்கூடிய காட்டு யானைகளை வனத்துறையினர் கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரபு.